அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ரகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் தஹஜ்ஜத்தினுடைய நேரம் இந்த இரண்டு துஆக்களையும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆக்கள் எப்படிப்பட்ட துஆக்கள் என்றால், நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வினுடைய ரிஸ்கை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய துஆக்கள், நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய துஆக்கள், நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய துஆக்கள். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கை நமக்கு வழங்கக்கூடிய இரண்டு மிகச்சிறந்த துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நம்முடைய சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய விடயம்தான் ரிஸ்க். அல்லாஹினுடைய ரிஸ்க் இல்லாமல் இந்த உலகத்திலேயே யாருக்குமே வாழ முடியாது. ஏனென்றால் ரிஸ்க் என்பது வாழ்வாதாரத்திற்கு தேவையான அனைத்துமே ரிஸ்காக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் அது மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் அல்லாஹ் அதனுடைய ரிஸ்கை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் அளந்த ரிஸ்க் அந்த மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் மனிதர்களுக்கும் எல்லோருக்கும் அது கிடைக்கும். நாம் அல்லாஹ்விடத்திலே ரிஸ்கை அதிகப்படுத்தி கேட்கக்கூடிய துஆக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான துஆக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதில் மிகச்சிறந்த இரண்டு துஆக்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் நாம் தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அல்லாஹ்விடம் இந்த துஆக்களை கேட்போம். நாம் சென்ற ஒரு சில வீடியோக்களுக்கு முன்னால் பார்த்திருக்கின்றோம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள், அதில் மிகச்சிறந்த நேரங்களில் ஒன்றுதான் தஹஜ்ஜத்தினுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம் நாம் இந்த தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான். நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் ரிஸ்கை பல மடங்கு அதிகப்படுத்தி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த முதலாவது துஆ என்னவென்றால், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹும்ம கஃபிர்லி, அல்லாஹும்ம அர்ஹம்னி, அல்லாஹும்ம அர்சுக்னி. சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹும்ம கஃபிர்லி, அல்லாஹும்ம அர்ஹம்னி, அல்லாஹும்ம அர்சுக்னி என்று வரக்கூடிய இந்த துஆ. இரண்டாவது துஆ மிகவும் சிறிய ஒரு துஆ, அல்லாஹ்விடத்திலே ரிஸ்கை கேட்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக என்று வரக்கூடிய இந்த துஆ. இந்த இரண்டு துஆக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.